ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பார்த்தசாரதி அவர்களின் துளசி மாடம் 8வது பாகத்தை பார்ப்போம். வசந்தி மாடியிலிருந்து படியிறங்கி கீழே வந்தபோது காமாட்சி அம்மாள் மனை பலகையை கைக்கு தலைக்கு உயரமாக வைத்துக்கொண்டு புடவை தலைப்பை விரித்து சமையல் கட்டு முகப்பில் ஒருக்களித்தாற்போல் படுத்து கொண்டிருந்தாள். மாமி தூங்கி கொண்டிருக்கிறாளோ என்று முதலில் தயங்கி வசந்தி அருகே நெருங்கி சென்று பார்த்ததும் அவள் விழித்திருப்பதை கண்டாள். நீ அம்மானை காய் கேட்டேன்னு பாரு வந்து வாங்கிட்டு போனாளே, இன்னும் என்னமாவது வேணுமா என்று மாமியே வசந்தி வருவதைக் கண்டு எழுந்திருந்து உட்கார்ந்து விட்டாள். பாதி அயர்ந்த அந்த தோற்றத்திலும் கூட காமாட்சி அம்மாள் ஏதோ கோவில் கற்ப கிரகத்திலிருந்து ஒரு அம்மன் விக்கிரகம் உயிருடன் உருவுடன் புறப்பட்டு வந்து அமர்ந்திருப்பது போல் லட்சணமாயிருந்தாள். அந்த வீட்டின் கிரகலட்சுமி நான், இதன் அன்னபூரணி நான் என்ற கம்பீரமான செருக்குடன் அழகும் தவ ஒளியும் குன்றாத ஒரு ரிஷி பத்தினி போல் அப்பொழுது அவள் அமர்ந்திருந்தாள். காமாட்சி அம்மாள் அங்கு அமர்ந்திருந்தாள். மாமி நிர்தாட்சியமாக மறுத்து விடுவாளோ என்ற பயத்துடன் தயக்கத்தோடும் வசந்தி வந்திருந்தாள். நம்ம பூர்வீக கலைகள், பாட்டுக்கள், விளையாட்டுக்கள், பழக்க வழக்கங்கள் எல்லாத்துலேயும் கமலிக்கு கொள்ளை ஆசை. நீங்கள் கொஞ்சம் சிரமத்தை பாராமே வந்து அவளுக்கு அம்மானை ஆடி காமிக்கணும் மாமி. நானே ட்ரை பண்ணினேன், எனக்கு நன்னா ஆட வரல, பழக்கம் விட்டு போயிடுச்சு. மொட்டை கழுத்தும் மூலி தோலுமா கையில்லாமே ஒரு ரவிக்கையை போட்டுட்டு இருக்காளேடி. நீங்கள் அதை தப்புன்னு நினைக்கிறதா தெரிஞ்சால் அடுத்த நிமிஷமே கழட்டிண்டு வேறே போட்டுடுவா. கமலிக்கு உங்ககிட்ட அத்தனை மரியாதை, அத்தனை பயபக்தி. மரியாதையும் பயமும் பக்தியும் வச்சுக்க நான் யாரடி அவளுக்கு? இங்கே வந்து தங்கியிருக்கிறதால சொல்ல வேண்டியிருக்கு. மடத்து முத்திரக்காரி வீட்டிலே உடம்பிலே துணியே இல்லாமே ஒரு வெள்ளைக்காரி வந்து தங்கியிருக்காள்னு ஊரில் 4 பேர் பேசாமல் இருக்கணுமோ இல்லையோ? நான் அவகிட்டே பக்குவமாக சொல்லி வைக்கிறேன் மாமி. இப்போ நீங்கள் கொஞ்சம் தயவு பண்ணி மாடிக்கு வரையலா அம்மானே? வசந்தி தன் வாக்கியத்தை முடிப்பதற்குள்ளேயே காமாட்சி அம்மாளிலிருந்து வெட்டினார் போல் பதில் வந்தது. நான் மாடிக்கெல்லாம் வரலையடியம்மா. அவளுக்கு ஆத்திரம்னா அவளை இங்கே கூட்டிண்டு வா, ஆடி காமிக்கிறேன். இதோ இப்போவே கூட்டிண்டு வரேன் மாமி என்று கூறிவிட்டு மறுபடியும் மாடிக்கு விரைந்தாள் வசந்தி. மாமி அதற்கு சம்மதித்தே ஒரு தேவதை வரம் கொடுத்த போல் இருந்தது. காலையில் கமலியும் ரவியும் ரயில் நிலையத்திலிருந்து வந்தபோது காமாட்சி அம்மாள் எவ்வளவு இறுக்கமாக இருந்தாலோ அவ்வளவு இறுக்கம் இப்பொழுது இல்லை என்று தெரிந்தது.
கமலி தங்களை கூப்பிட்டு அளித்த கைக்கடிகாரங்களை குமாரும் பார்வதியும் அம்மாவிடம் போய் காண்பிக்க சொல்லியதாகவும் அம்மா அவை மிகவும் நன்றாக இருப்பதாக பாராட்டியதாகவும் பார்வதியே வசந்தியிடம் சொல்லியிருந்தாள். இப்படி செயல்கள் காமாட்சி அம்மாளுக்கு கமலிக்கும் இடையில் சகஜமாக பழகும் ஒரு நிலை உருவாக வேண்டும் என்றுதான் வசந்தி முயன்றாள். காமாட்சி அம்மாளை பற்றி பெருமையாக நாலு வார்த்தை கமலியிடமும், கமலியை பற்றி பெருமையாக நாலு வார்த்தை காமாட்சி அம்மாளிடம் சொல்வதன் மூலம் இரு பக்கங்களிலும் மனங்களை லெகுவாக்க முயன்று கொண்டிருந்தாள் வசந்தி. மாடிக்கு போனதும் வசந்தி முதல் வேலையாக கமலி அணிந்திருந்த கையில்லாத ரவிக்கையை கழட்டிவிட்டு கையுள்ளதை அணிந்து கொள்ள செய்தாள். கமலி, நான் நம்ம கீழேயே போயிடலாம், மாமி அங்கே வர சொன்னான். She is a staunch traditionalist. Being traditionalist is not at all a crime. Vasanthi, போகலாம் வா என்று காமிராவையும் பைண்டு பண்ணின புஸ்தகம் போல கையடக்கமாக இருந்த ரேடியோ கம் கேசட் ரெக்கார்டையும் எடுத்துக்கொண்டு கீழே புறப்பட்டாள் கமலி. இந்திய தன்மை, இந்திய பழக்க வழக்கங்கள், ஆசார அனுஷ்டானங்கள் எதை பற்றியும் சிறிதும் கூச்சற்பட்டார் போலவும் மன்னிப்பு கேட்பது போன்றும் எப்பொழுது பேசினாலும் அதை விரும்பாமலும் ஏற்றுக்கொள்ளாமலும் கமலிடமிருந்து ஒரு பதில் வருவதை வசந்தி கவனித்திருந்தாள். இந்திய தன்மை பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப தன்னை இசைவாக மாற்றிக்கொண்டு விட்டு கொடுக்க அவள் தயாராக இருந்தாள் ஒழிய தனக்காக அவையெல்லாம் விட்டு கொடுத்து விலக வேண்டும் என்று அவள் ஒருபோதும் எண்ணியதாகவோ எதிர்பார்ப்பதாகவோ தெரியவில்லை. பிறருடைய நாகரிகத்தையும் பண்பாட்டையும் பழக்க வழக்கங்களையும் மதிக்கின்ற கமலியின் இந்த இயல்பை வசந்தி வியந்தாள். அசல் கல்வியறிவில் கனிவு மனதில் வந்திருந்தால் ஒழிய இப்படி பக்குவப்பட்டிருக்க முடியாது என்பதை அவள் உணர்ந்தாள். பிறருடைய தனிப்பட்ட பழக்க வழக்கங்கள், நடை உடை பாவனைகள், நாகரிகம், கலாச்சாரம் முதலியவற்றை சகித்து கொள்ளவும் ஏற்கவும் உயர்ந்த பட்சமாக மனம் பக்குவப்பட்டாலொழிய முடியாது. கல்ச்சுரல் ஈகோ, அதாவது கலாச்சார ஆணவம் காரணமாகவே உலகெங்கும் இதற்கிடையே பிரதேசங்களிடையே, மொழிகளிடையே, நாடுகளிடையே மனிதர்கள் போரிட்டு கொண்டிருக்கும் நிலையையும் நினைத்து பிறருடைய கலாச்சாரத்தையும் அதிகபட்சமாக மதிப்பதுதான் அதை வெல்லும் மிகச்சிறந்த வழி என்பதை புரிந்து கொண்டிருக்கும் கமலியின் மென்மை, இங்கிதம், இயைபு யாவும் வசந்தியை சிந்திக்க வைத்தன. மெய்யான கல்வி அல்லது மனப்பக்குவம் ஒரு அழகிய பெண்ணை இரட்டை மடங்கு மேலும் அழகியாக்கி விடுவதை உணர்ந்தாள் வசந்தி. அம்மானை காய்களையும் எடுத்துக்கொண்டு கமலியையும் வசந்தியும் கீழே வந்தபோது நேரம் நடுப்பகலுக்கு மேல் ஆகியிருந்தது. அம்மாவின் பாட்டு அம்மான் விளையாட்டு எதுவும் புதுமை இல்லை என்றாலும் கமலி காமராவையும் ரெக்கார்டையும் எடுத்து வந்திருப்பதைக் கண்டு அவற்றினால் ஆவல் தூண்ட பெற்றவளாக பார்வதியும் குமாரும் கூட வந்து வேடிக்கை பார்க்க நிற்பவர்களைப் போல சூழ்ந்து கொண்டு நின்றார்கள். காமாட்சி அம்மாள் சிறிதும் பதற்றவோ பயப்படவோ இல்லை. அலட்சியமாக அமர்ந்து அம்மான் காய்களை ஆடினாள். முதலில் 3 காய்களை ஆடி காட்டிய பின் விரைவு குன்றாமல் 5 காய்களையும் ஆடினாள். இனிமையான ஒரு சிறிதும் பிசறு தட்டாத கணீர் என்று குரலில் தான் பிறந்த ஊரில் சிறு வயதில் பாடிய பழகிய ஓர் அழகிய பாட்டையும் அம்மானுக்கு இசைவாக பாடினாள் மாமி. இளநகை அரும்பு மிதற்கடை எழிலுறு தவள நகைப்படை வளமது கொண்டு சிவந்தன துளமதில் உறுதி தகத்திடு கலபங்கும கலச கொங்கையிற்கலாம் விளைபவற்கம்மானை துளவநாயகன் சோதரிக்கம்மானை மகர தோரண வீதி எங்கனும் பலபலக்கும் ஒளிவிழா நற்பவளவல்லி திருவிளக்கம்மானை. அனாயசமாக இந்த பாட்டை பாடும்போது மாமி தன் எதிரே சிலர் கேட்கிறார்கள் அல்லது கவனிக்கிறார்கள் என்பதற்காக பாடியது போல் தெரியவில்லை. பித்தளை பந்துகளில் ஒன்று கூட கீழே விழுந்து விடாமல் விரைந்து மாற்றி மாற்றி பிடிக்கும் சிரமமான செயலிலிருந்து வழுக்கிவிடவோ தவறிவிடவோ செய்யாமல் தன்னை தானே உற்சாகப்படுத்திக் கொள்வதற்காக தன்னுள் லயித்தபடியே பாடிய மாதிரி இருந்தது. பாடலை ரெக்கார்டுகளிலும் பாடிய மாமியின் தோற்றத்தை கேமராவிலும் பிடித்து பதிவு செய்து கொண்டாள் கமலி. உள்ளே அதிக வெளிச்சமில்லாத அந்த கர்நாடகமான பழைய கிராமத்துக்கு வீட்டின் சமையல் கட்டு முகப்பில் புகைப்படம் எடுக்க ஃப்ளாஷ் தேவைப்பட்டது. கடற்காடல், பல்லாங்குழி, சோழி விளையாட்டு எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக அவற்றுக்குரிய கிராமிய பாடல்களுடன் ஆடி காட்டினாள் காமாட்சி அம்மாள். சில பாடல்களில் அந்த பிரதேசத்து கொச்சை மொழியும் நிரம்பி வழிந்தது. இந்த விளையாட்டுகளோடு சேர்ந்து பாடுறதுக்குன்னே நிறைய பாடல்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. கமலி அம்மானை ஆடுறப்போ மாமி பாடிய பாட்டு பக்கத்தில் இருக்கிற பிரம்மபுரம் சிவன் கோயில் அம்மன் பவளநாயகி மேலே யாரோ பாடினது. இதை விளையாட்டோட இப்பாட்டெல்லாம் சேர்ந்தது தான் காரணம் எனக்கு புரியலை. இந்த பாட்டு கொச்சையாகவும் தப்பாகவும் கூட இருக்குது. அசாதாரணமான திறமைகளை காட்டி முழு முழு கன்சன்ட்ரேஷனோட செய்கிற விளையாட்டுக்கு செல்ஃப் சப்போர்ட்டிங்காகவும் உற்சாகமாகவும் சோர்வு தெரியாமல் இருக்கிறதுக்காகவும் இப்படி பாடல்கள் எல்லாம் உண்டாக்கி இருக்கணும். காட்டு வழியிலே தனியாக நடந்து போகிறவன் தனக்கு ஒரு துணையும் தைரியமும் உல்லாசமும் உண்டாக்கி கொள்ள தானே சீட்டியடித்து பாடி அந்த பாட்டை தனக்கு வழித்துணையாக்கி கொள்கிற மாதிரி தான் இதுவும். ஃபோக்லர் ஆராய்ச்சியிலேயே இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். வசந்தி நாட்டு பாடல்கள், கிராமிய பாடல்கள், வாய்மொழி அடையாளங்கிற ஓரல் ட்ரெடிக்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கொச்சைகளையும் தப்புகளையும் அவற்றிலிருந்து நீக்கிவிட்டால் அப்புறம் அவை அசல் கிராமிய பாடலாக இருக்க முடியாது. இங்கே சில பேர் இந்த மாதிரி பாடல்களை கூட இலக்கண சுத்தமாக திருத்தி விடுவதை ஒரு வழக்கமாக்கியிருக்காங்க. சுமாரான விஷயங்களை பிரமாதப்படுத்தி சீர்திருத்தம் செய்ய புறப்படுவதும், பிரமாதமான விஷயங்களை கவனிக்காமலே பாழடைய விட்டு விடுவதும் அரசியல்வாதிகளால் புதிதாக உங்கள் தேசத்துக்கு வழங்கப்படும் நியூ ஸ்கல்ப்சர் என்று ஆகிவருகிறது. இந்த வார்த்தைகளை கேட்டபோது மிக பெரிய விஷயத்தை 300-400 பக்கங்களில் விமர்சித்து எழுத வேண்டிய ஒன்றை சுலபமாக ஒரே ஒரு வாக்கியத்தில் கமலி கச்சிதமாக சொல்லி முடித்து விட்டார் போல் உணர்ந்தாள் வசந்தி. சுதந்திரத்துக்கு பின் வந்திருக்கும் புதிய இந்தியாவை இந்த ஒரு வாக்கியம் அத்தனை பொருத்தமாக விமர்சித்து பித்தளை அம்மானை பந்துகள், கழற்சிக்காய்கள், சோழிகள், பல்லாங்குழி விளையாட பயன்படும் முருங்கை முத்துக்கள், மரத்தில் அழகாக செதுக்கப்பட்ட பல்லாங்குழி எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக உற்று பார்த்து விசாரித்து தெரிந்து கொண்டாள் கமலி. அந்த வெள்ளை யுவதி தமிழ் பேசியது காமாட்சி அம்மாளுக்கு பெரிதும் ஆச்சரியமாக அளித்தது. வாழ்நாளில் தன் குரலை தானே திருப்பி கேட்கும் வாய்ப்பு காமாட்சி அம்மாளுக்கு இதுவரை வாய்த்ததே இல்லை. காமாட்சி அம்மாளை சந்தோஷப்படுத்த வேண்டும் என கருதின வசந்தி கமலிடம் ரெக்கார்டை இயக்கி மாமியின் பதிவு செய்த பாடலை அவளை திருப்பி கேட்கும் விதத்தில் ஒலிக்க செய்யும்படி வேண்டினாள். கவனமாக ரெக்கார்டிலேயே தோல் உரை மேலே போட்டிருந்தது. மாமி கிட்டே கொண்டு போயிடாதே, தோல் மேலே பட்டுட்டா மாமி மறுபடியும் ஸ்நானம் பண்ண போயிடுவா என்று வசந்தி கமலியின் காதருகே மெல்லிய குரலில் எச்சரிக்கவும் செய்தாள். தான் சற்று முன் பாடியதெல்லாம் கேசட் ரெக்கார்டரிலிருந்து திரும்ப ஒலிக்கவே மாமி சிறிது நாணினார் போல் உட்கார்ந்து தன் குரலை கேட்டுக்கொண்டிருந்தாள். பெருமதிப்புக்குரிய ஒரு குருவுக்கு முன்னால் அமர்ந்திருக்கும் மாணவி போல் பவ்யமாக விலகியிருந்தது. மரியாதையோடு மாமியின் முகத்தையே கவனித்துக் கொண்டிருந்தாள் கமலி. பருகுவது போன்ற ஆர்வம் என்பார்களே, அந்த ஆர்வம் கமலியின் பார்வையில் தெரிந்தது. தெருவாசலில் கார் வந்து நிற்கும் ஓசை கேட்டது. அதை அடுத்து வேணுமாமாவின் குரலும் திண்ணையிலேயே சிரம பரிகாரம் பண்ணி கொண்டிருந்த விஸ்வேஸ்வர சர்மா அவரை வரவேற்கும் குரலும் உள்ளே தெளிவாக கேட்டது. அப்பா பக்கத்து கிராமத்திலே ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தார், இப்பத்தான் திரும்ப முடிஞ்சது போலிருக்கு என்று கூறியபடியே வாயில் பக்கமாக எழுந்து போனாள் வசந்தி. என்ன Vasanthi, external affairs internal affairs எல்லாம் எப்படி இருக்குது? ரிலேஷன் இம்ப்ரூவ் ஆகுதா இல்லையா? அப்பா தன்னிடம் என்ன கேட்கிறார் என்று வசந்தி உடனே புரிந்து கொண்டாள். கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் மட்டும் சரியாக நடந்துட்டுருக்குப்பா. மாமி அம்மானை பாட்டு பாடி கமலி அதை ரெக்கார்ட் பண்ணி மாமிக்கே திருப்பி போட்டு காமிச்சிட்டு இருக்கா. வெளி தேசத்திலிருந்து வந்தவள் இதையெல்லாம் ஆர்வமாக கேட்கிறாளேங்கிற வரை மாமிக்கு பிரியமாகத்தான் இருக்குது. ஆனால் என்ன, ரவிக்கும் கமலிக்கும் இருக்கிற நெருக்கத்தை பற்றி சொன்னால் அதை மாமியால் ஜீரணிக்க முடியுமான்னு தெரியலே. உறவுகளுக்கு முதல் படியாக ரெண்டு தரப்பிலையும் நம்பிக்கையை வளர்க்கணும், அதுதான் டிப்ளமசி வசந்தி என்று புன்முறுவலோடு சொன்னார் வேணுமாமா. ரொம்ப அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் நேருக்கு நேராக சொல்லி காரியத்தை கெடுத்துடாதே.
அம்மா, காமு ஏற்கனவே நினச்சிக்கிட்டு இருக்கிறபடியே கொஞ்ச நாளைக்கு நினச்சிக்கிட்டு இருக்கட்டும். உடனடியே ஆத்திலே ஒரு கலகம் வேண்டாம். விஷயத்தை அவளே மெல்ல மெல்ல புரிஞ்சிக்க விடு. புரியறதுலே எத்தனைக்கு எத்தனை தாமதமாறதோ அத்தனைக்கு எத்தனை நாம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்றார் சர்மா. வேணு மாமாவும் வசந்தியும் எத்தனை சுவாபமாக ரவி கமலி உறவு பற்றி உரையாடலை பரிமாறிக்கொண்டார்களோ அத்தனை சகஜமாக சுவாபமாகவோ சர்மாவால் அதை பற்றி பேசவோ நினைக்கவோ முடியவில்லை. உண்மையில் அதை பற்றி கவலையும் பயமும் எண்ணற்ற தயக்கங்களும் அவருக்கு இருந்தன. அன்று இரவு ரவியும் கமலியும் தம் வீட்டில் டின்னருக்கு அழைத்தார் வேணுமாமா. நீரும் வரலாமே, வந்தால் என்ன என்று வேணுமாமா சர்மாவை அழைத்தபோது அவர் வருவார் என்று நம்பிக்கையோடு அழைப்பதாக தோன்றவில்லை. வரமாட்டார் என்ற முடிவுடன் ஒப்புக்கு அழைத்ததாகவே தோன்றியது. உமக்கென்ன, எஸ்டேட் ஓனர், உங்கள் சிநேகிதால் எல்லாரையும் கூப்பிடுவேல். காஸ்மாவாலிடனோ இருக்கும். நான் வைதிகன், எனக்கு ஒத்துக்காது. என்னை விட்டுடுங்கோ. ரவியையும் கமலியையும் நீங்கள் கூப்பிடுறது தான் முறை. அவா தானே இப்போ ஊர்லேருந்து வந்திருக்கா. வேணும்னா எங்காத்து பிரதிநிதிகளாக பார்வையும் குமாரையும் அவா கூட அனுப்பி வைக்கிறேன் என்று பதில் வந்தது சர்மாவிடமிருந்தது. ரவி மாடியில் தூங்கி கொண்டிருந்ததால் அவன் எழுந்ததும் சொல்லி அழைத்து விட்டு போகலாம் என்று ரவிக்காக காத்திருந்தார் வேணுமாமா. அப்போ தெருவில் மிராசுதார்களுக்கே உரிய மிடுக்கு நடையும் வலது கையில் வெள்ளை புண் பிடித்த வாக்கிங் ஸ்டிக்கும் வாயில் புகையிலை சாருமாக 4 விவசாயிகள் பயபக்தியோடு கை கட்டி வாய்ப்புதைத்து பின்தொடர நடந்து வந்து கொண்டிருந்தார். ஒரு கட்டு குடுமிகார மனிதர் சரிகை கரை வேஷ்டி மார்பு மறைய போர்த்தியிருந்த மேல் துண்டிலும் சரிகை கரை மின்னியது. நெற்றியில் சந்தன பொட்டு பளபளத்தது. என்ன ஓய் சர்மா, பிள்ளை ஊரிலிருந்து வந்திருக்கானாமே? புகையிலை சாற்றை கடைவாயில் ஒதுக்கியது வார்த்தை குழறியது. ஆமாம், வாங்கோ சீமைவையர்வாள் என்று எழுந்து நின்று வரவேற்றார் சர்மா. ஆனாலும் வேணுமாமா எழுந்திருக்கவோ வரவேற்கவோ முகமன் வார்த்தைகள் கூறவோ செய்யாமல் வேறு திசையில் பார்த்து கொண்டிருந்தார். அவர் முக வெறுப்பை உமிழ்ந்தது சர்மா அந்த மனிதரை வரவேற்று எழுந்து மரியாதை செய்ததே வேணுமாமாவுக்கு அவ்வளவாக பிடிக்கவில்லை என்று தெரிந்தது. இல்லே, அவசரமாக போயின்னு இருக்கேன், அப்புறமா வரேன் என்று வேணுமாமா சர்மாவோடு உடன் அமர்ந்திருப்பதை பார்த்து ஒதுங்கினார் போல் தம்மை கத்தரித்து கொண்டு ஒதுங்கிவிட்டார் சீமாவையர். அயோக்கியன், எந்த வயல் வரப்பு சண்டைக்கு யாரை தூண்டிண்டு போகலான்னு போயின்றிருக்கான் என்று சர்மாவின் காதில் கேட்கும்படியாகவே முணுமுணுத்தார் வேணுமாமா. சர்மா இதற்கு பதில் ஏதும் சொல்லவில்லை. தூக்கத்திலிருந்து ரவி எழுந்ததும் அவனையும் கமலையும் இரவு டின்னருக்கு அழைத்து விட்டு அது சம்பந்தமான ஏற்பாடுகளை கவனிக்க வேணுமாமாவோடு வசந்தியும் தங்கள் வீட்டுக்கு புறப்பட்டு விட்டாள். இரவு விருந்துக்கு 10-20 முக்கியமானவர்கள் வந்திருந்தார்கள். கமலி தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருந்தாள். பெரும்பாலோர் எஸ்டேட் உரிமையாளர்கள். கமலிக்கு எதிரே டேபிளில் வந்தமர்ந்த வேணுமாமாவின் நண்பர் சாரங்கபாணி நாயுடுவை அவளுக்கு ரவி அறிமுகப்படுத்தி வைத்தவுடன் அவர் பட்டையாக நெற்றியில் அணிந்திருந்த நாமத்தை பார்த்து இவர் வைஷ்ணவராக இருக்கக்கூடும் என்று கருதி கொண்டு அஷ்டாட்சர மந்திரம் பற்றியும் ராமானுஜர் பற்றியும் அவரிடம் ஏதோ கேட்டாள் கமலி. நாயுடுக்கு அவளுக்கு புரியும்படி அதை விளக்கி சொல்ல வராததால் பேச்சை மாற்றி பாரிஸில் உள்ள நைட் கிளப்புகளை பற்றி அவரிடம் விசாரித்தார் அவர். அவளிடம் அஷ்டாட்சர மந்திரம் பற்றி அறிய ஆவல் காட்டும் பிரெஞ்சு யுவதியிடம் நைட் கிளப் பற்றி விசாரிக்கும் தென்னிந்திய நடுத்தர வயது வைஷ்ணவரை பார்த்து அந்த முரண்பாட்டை புன்னகை பூத்த முகத்தோடு உள்ளேயே ரசித்து கொண்டிருந்தான் ரவி. இப்படி ஆசிரியர் கதையை 8ஆம் பாகத்தை முடிச்சிருக்காங்க. நம்ம அடுத்த பாகத்தை அப்புறமா பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. Tata, bye bye, thank you.